அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கான்செப்ட் உண்டு. எல்லா கலாச்சாரத்திலையும் கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஆணாக இருக்கும், இல்லைன்னா பெண்ணாக இருக்கும். இந்த ரெண்டை தவிர வேற எந்த கலாச்சாரத்திலையும் யாரையும் கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெரும்பாலும் ஆண் தான் கடவுள். ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் பெண் கடவுளாக கருதப்படுகிறார் நிறைய கலாச்சாரங்கள்ல. ஆனால் நம்முடைய கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலாச்சாரம். அது ஒரு புதுசாக ஒரு விஷயம் சொல்லுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் என்பவர் ரெண்டு தன்மையும் உள்ளவர் அப்படின்னு சொல்லுது. நமக்கு ஆண் கடவுள்னா தெரியும், பெண் கடவுள்னா தெரியும். இந்த ரெண்டும் மிக்ஸான கடவுள் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் அதை சொல்லப்படுது அப்படின்னு தெரியாது. அப்போ நம்முடைய கலாச்சாரத்தில் இந்த இரட்டைத்தன்மை கொண்ட கடவுளை என்ன சொல்றாங்க அப்படின்னா அர்த்தநாரி அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும், அர்த்தநாரி தத்துவம் தெரியும். அந்த கடவுளை நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு பகுதி சிவனாகவும் ஒரு பகுதி பார்வதியாகவும் இருக்கிற அந்த கதைகள் நமக்கு தெரியும். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருள் என்ன? ஒவ்வொரு கதைக்கு பின்னாடியும் ஒரு பொருள் இருக்கு. நாம் அந்த கதைகளை மட்டுமே கேட்டு அப்படியே போயிடுறோம். ஆனால் அதுக்கு பின்னால் அது எதற்காக சொல்லப்பட்டது அந்த கதை அப்படிங்கிறது தெரியாது. இப்போ இந்த அர்த்தநாரி தத்துவம் எந்த கருத்தை சொல்லப்படக்கூடிய கதை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த கதை என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். பிரிங்கி முனிவர் அப்படின்னு ஒருவர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சிவனை மட்டுமே வணங்கக்கூடிய தீவிர சிவபக்தர். எந்த கடவுளையும் அவர் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார். அவருக்கு ஒரே கடவுள் சிவன் தான். வேற எந்த கடவுளையும் அவர் பொருட்படுத்தவே மாட்டார். பார்வதியே பொருட்படுத்த மாட்டார். அப்போ இந்த அம்மாவுக்கு கோபம், பார்வதிக்கு பயங்கரமான கோபம். அது என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தானே, அவர் வீட்டுக்கு வந்தால் உங்களை பார்க்க வந்தால் உங்களை மட்டும் பார்க்குறாரு, உங்ககிட்ட மட்டும் ஆசீர்வாதம் வாங்குறாரு, என்ன அவர் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை அப்படின்னு அவங்களுக்கு கோபம். அப்போது இவர் வருவார், சிவனை மட்டும் வணங்குவார், போயிடுவார். இந்த அம்மா இருக்கிறத கண்டுக்கவே மாட்டார், இந்த பக்கம் திரும்பவே மாட்டார். இந்த அம்மாவுக்கு பெரிய வருத்தம்.
ஒரு சம்பிரதாயத்துக்காக எனக்கு ஒரு வணக்கம் சொல்லலாம்ல, என்னை அவர் கடவுளாக ஏற்றுக்காட்டியும் பரவாயில்ல, உங்கள் கூட இருக்கிற உங்கள் மனைவி இல்லையா, அந்த மனைவிக்கு உண்டான மரியாதை கொடுக்குறது இல்லையா? அப்போ ஒரு வீட்டுக்கு வர்றாங்க, அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத் தலைவருக்கு மட்டும் வணக்கம் சொல்லிட்டு அந்த அம்மா பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கு, அந்த அம்மா கண்டுக்காமே வந்தால் எப்படி இருக்கும்? அடுத்த டைம் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த அவங்களுக்கும் கோபம் வந்துருச்சு. அப்போ ஒரு தடவை இவர் வணங்க வந்தபோது உங்களுக்கு வழக்கம் போல் இவர் சிவனை வணங்குறாரு, பார்வதியை உதாசீனப்படுத்துறாரு. உடனே இந்த மாதிரி பயங்கரமான கோபம் வந்துருச்சு. என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, டக்குன்னு போய் சிவனுடைய இடது தொட மேலே உட்காந்துருச்சு. ஏன்னா இப்போ நீ வணங்குனீன்னா ரெண்டு பேரும் சேர்த்து தானே வணங்கணும், இப்போ எப்படி நீ தனியாக வணங்குவ அப்படின்னு. அப்படி இவர் விடுற மாதிரி இல்லை. அந்த அம்மா ஒரு ரூட்டில் போனால் இவர் ஒரு ரூட்டில் போகிறார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியா நீ வந்து நான் சிவனை மட்டும் வணங்கக்கூடியவன், நீங்கள் வந்து சிவனோட ஒரு பகுதியில் உட்காந்தா நான் உங்களை வணங்கிடுவேனா, அப்படி நான் வணங்க மாட்டேன் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வண்டினுடைய வடிவம் எடுத்துகிட்டு போய் அந்த அம்மாவுக்கும் அவருக்கும் பார்வதிக்கும் சிவனுக்குமான சின்ன இடைவெளியில் பூந்து சிவனை மட்டும் ஒரு வட்டம் அடிக்கிறார். இந்த அம்மா பார்த்தது, இவன் வாயில சொன்னால் கேட்க மாட்டான், இவனுக்கு நம்ம ஸ்டைலில் தான் சொல்லணும்னு அவங்க என்ன பண்ணாங்க, இந்தா பிடி சாபம் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டாங்க. என்ன அப்படின்னா, உனக்கு சிவன் மட்டும்தான் வேணும், சக்தி வேண்டாம் இல்லையா? இந்த உடல்ல சக்தி அப்படின்னு சொல்லப்படுறது எது அப்படின்னா உன்னுடைய உடல் சதை, உயிர் சிவன், உடல் சக்தி. நீ என்ன சொல்ற, எனக்கு உயிர் மட்டும் போதும், உடல் வேண்டான்னு சொல்ற இல்லையா? அப்போ உன்னுடைய உடல் பகுதிகள் உன்னை விட்டு நீங்கும் அப்படின்னு ஒரு சாபம். அப்ப என்னன்னா, இவருடைய உடல்ல இருக்கிற அந்த தசைகள் எல்லாம் சேதம் அடைஞ்சிருச்சு, அவருடைய தசைகள் எல்லாம் போயிடுச்சு, அவர் வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கு. அப்போ இவரால் அந்த உடல் ஆரோக்கியமா இல்லைன்னா நீங்க செயல்பட முடியாது. அப்போ இவர் தடுமாறுறார். தடுமாறும் போது சிவன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த இரண்டு கால்களும், அதாவது சக்தியாகிய உடலினுடைய இரண்டு கால்களும் செயல்படாத போது சிவன் தன்னுடைய சக்தியை கொடுத்து மூன்றாவது காலை கொடுக்கிறார், உருவாக்குகிறார். இன்னைக்கும் சில இடங்கள்ல போனீங்கன்னா பிரிங்கி முனிவருடைய சிலைகள் வந்து சில சிற்பங்கள் இருக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா மூன்று கால்கள் இருக்கும், ஒரு தடி ஊனியிருப்பார். அப்படி அந்த ஞான சக்தி அப்படிங்கிற அந்த சக்தியாலே வாழ்பவர்கள். நிறைய பேருக்கு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி இருக்கும், கர்மா தான் நம்முடைய துன்பத்துக்கு காரணம் அப்படின்னா கெடுதல் கெட்டது செஞ்சவங்க மட்டும்தானே கஷ்டப்படணும். ஆனால் பாருங்க, ரமணருக்கு ஏன் புற்றுநோய் வந்தது? அவர் என்ன பாவம் செய்தார்? அவர் எந்த பாவம் யாருக்கும் செய்யலையே, அவருக்கு ஏன் அந்த கடுமையான நோய் வந்தது? அவர் செய்த பாவம் என்னவென்றால் சக்தியை வணங்காமல் சிவனை வணங்கியது. அதற்குரிய தண்டனை தான் அவருடைய உடலில் நோய் தோன்றி அவருடைய தசைகளை அரிக்க தொடங்கியது. அப்படின்னா என்ன பொருள்? சக்தியை வணங்குவதுனா என்ன பொருள் அப்படின்னா, இந்த உடலை சரியாக வைத்துக் கொள்வது, ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, அதுதான் சக்தியை வணங்குவதுன்னு.
நீங்க சக்தியை வணங்காம சிவனை மட்டும் வணங்கினா யாரா இருந்தாலும் சரி, பிரிங்கி முனிவருக்கே தண்டனை கிடைத்தது. அதே தண்டனை தான் ரமணருக்கும் கிடைத்தது. அவர் சிவனை மட்டும், மூலத்தை மட்டும் வணங்கினார். இந்த உடலாகிய சக்தியை அவர் வணங்கவில்லை, மதிக்கவில்லை. இந்த உடலை அவர் மதிக்காத போது அவருக்கு அந்த நோய் தோன்றியது. இந்த உடலை அவர் உதறிவிட்டார். சக்தியை உதறியது போல அந்த உடலை உதறிவிட்டார். எனவே அந்த உடல் அவருக்கு துன்பத்தை கொடுத்தது. ஆனாலும் ஈசனுடைய அந்த அருள், இந்த கதையில் என்ன வரும்னா, அப்படி உடல்ல அந்த தசைகள் எல்லாம் போன பிறகும் ஈசன் அவருக்காக பார்வதியிடம் சிபாரிசு செய்து அவனுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம்னு சொல்லி, அப்புறம் இவருக்கும் சொல்லுவார், பிரிங்க முனிவருக்கும் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நீ சிவனை மட்டும் வணங்காதே, சக்தியும் சேர்த்து வணங்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறார். அதே போலதான் இவருக்கு ரமணருக்கு அந்த சக்தியினாலே உடலினாலே துன்பம் வந்தாலும் ஈசன் அவருடைய துன்பத்தை தாங்கும் அந்த மனோ வலிமையை அவருக்கு கொடுத்தார். அந்த மூன்றாவது கால் அப்படிங்கிறது அந்த சக்தி, அதை தாங்கக்கூடிய சக்தி. அப்போ இந்த உடலாகிய சக்தியை விடுத்து நாம் வெறும் சிவனை மட்டும் வணங்கினால் அது முழுமையான வழிபாடு ஆகாது. எனவேதான் திருமூலர் சொல்றாரு, உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு. ஆனா நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, உடல் என்பது நிறைய பேர் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அப்படிதான் உடலை கவனிக்க மாட்டாங்க. என்கிட்ட இந்த ஆன்மதாரண பயிற்சி இருக்கிற நிறைய பேர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆன்மீகத்தில் நான் அந்த நிலையை அடையணும், இந்த நிலையை அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னா, உங்களோட உடலை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடலை சரியாக வச்சுக்கலீங்கன்னா நீங்கள் அந்த ஈசனை அடைய முடியாது. ஏன்னா ஈசனே அப்படி உடல் தவிர்த்து அந்த ஈசனை மட்டும் அடைய முயன்ற போதும் அந்த பிரிங்கி முனிவருடைய அந்த நோக்கம் நிறைவேறவில்லை. எனவே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லிட்டு நம்முடைய உடலை கவனிக்காமல், உடலை பராமரிக்காமல், அதற்கு செய்ய வேண்டியவற்றை சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான நிலையில் அந்த உடலை வைத்திருக்காமல் இறைவனை அடைய முடியாது. இதுதான் அந்த தத்துவம். இப்போ இந்த பிரிங்கி முனிவர் தவம் செய்த இடத்த அது பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது அந்த இடம். நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பிரிங்கி முனிவர் தவம் செய்த இடத்த பிரிங்கி மலைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கிற பரங்கி மலை தான் அந்த பிரிங்கி மலை. அங்கே இருக்கிற கல்வெட்டுகள்லாம் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. அப்போ அர்த்தநாரி தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்த்த அப்படின்னா பாதி, நாரி அப்படின்னா பெண். அந்த வார்த்தை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் புரியும். அர்த்த பாதி, நாரி பெண். இதுல ஆணே இல்லையே, சிவனே இல்லையேங்க. அந்த வார்த்தையை கவனிச்சிங்கன்னா புரியும். அந்த இடத்துல எங்கேயுமே சிவன்கிற வார்த்தையோ இன்னொரு பாதி ஆண்கிற வார்த்தையோ இல்லை.
பாதி பெண், அவ்வளவுதான். அந்த வார்த்தை என்ன? அர்த்த பாதி நாரி பெண். அந்த வார்த்தை என்ன சொல்லுது? பாதி பெண். இப்ப அடுத்த கேள்வி நமக்கு வந்துடும், பாதி பெண்ணுன்னா மீதி என்ன? நாமெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா மீதியெல்லாம் ஆண்னு புரிஞ்சுக்கிட்டோம். அது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அதை நீங்க ஒரு பாலினத்துக்குள்ள கொண்டு வர முடியாது, அல்லது அதற்கு அடையாளம் ஏதும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு முழுமையான நிலை என்பது அடையாளத்துக்கு வரும்போது அதை நாம சக்தின்னு சொல்றோம். அதாவது நீங்கள் எதையெல்லாம் கண்கள்ல பார்க்கிறீங்களோ அதன் பெயரெல்லாம் சக்தி. வடிவம் தான் சக்தி. இப்போ வடிவம் சக்தி. வடிவம் இல்லாத என்ன சொல்றது? அதை நீங்க எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க எதையாவது ஒன்று குறிப்பிட்டு சொல்லணும்னா, அல்லது நாம குறிப்பிட்டு சொல்ற எல்லாமே சக்தி தான். நீங்க எதுக்கு பேர் கொடுத்தாலும் சரி, நீங்க ஒரு மரத்துக்கு பேர் கொடுங்க, நீங்க ஒரு மலைக்கு பேர் கொடுங்க, ஒரு ஆற்றுக்கு பேர் கொடுங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த மரங்கள் எல்லாம் அம்மனுடைய வடிவங்கள். கிராமத்துல கருமாரியம்மன், மாரியம்மன் எல்லாம் வேப்ப மரத்துக்கடியில் தான் இருக்கும். மரம் எல்லாம் அம்மனுடைய வடிவங்கள். மலைகள் பாருங்க, மலைகளுடைய பெரும்பாலான பெயர்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பெயராக தான் இருக்கும். அதே மாதிரி நதிகளுடைய பெயர்கள் எல்லாம் பாருங்க, கங்கை, யமுனை, கோதாவரி, தாமிரபரணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பெயராக தான் இருக்கும். அப்போ வடிவம் என்று சொல்லப்படக்கூடிய எல்லாவற்றுக்குள்ளும் இந்த பெண் தன்மை இருக்கிறது, அல்லது சக்தியினுடைய வடிவத்தை தான் நாம ஒரு பெயர் சூட்டி அழைக்க முடியும். இப்போ இந்த வடிவத்துக்கு வராததை எப்படி நாம் அழைப்பது? ஒரு மரம் இருக்கு, அது ஒரு வடிவம் இருக்கு, அதை மரம்னு சொல்றோம். ஒரு மலை இருக்கு, அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு, அதை மலைன்னு சொல்றோம். ஒன்றுக்கு வடிவமே இல்லை, அதை என்னவென்று அழைப்பது? எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் அதற்கு பெயர் கொடுக்காமல் அந்த பாதியை ஒதுக்கினார்கள். அர்த்த நாரி, பாதி பெண், மீதி அதுக்கு பெயர் கிடையாது. அது என்ன தெரியாது. ஏனென்றால் அதை நீங்கள் பார்க்க முடியாது, கண்களால் காண முடியாது, அதன் ஓசையை கேட்க முடியாது, அதை நீங்கள் நாக்கால் சுவைக்க முடியாது, அதை நீங்கள் தொட முடியாது. அதன் பெயர் என்ன? அதுக்கு எப்படி பெயர் கொடுக்க முடியும்? அது எதுவுமாவே இல்லையே. எனவேதான் அவர்கள் ஒரு பாதி பெண் என்று சொன்னார்கள், மறுபாதியை அவர்கள் பெயர் குறிப்பிடாமலேயே விட்டார்கள். அதுக்கு நீங்க என்ன பேர் வேணா கொடுத்துக்கலாம். நாம் என்ன வச்சுக்கிட்டோம்னா நாமளா வச்சுக்கிட்டோம், சிவன்னு நாமளே வச்சுக்கிட்டோம். உண்மையில் அது சிவனா என்றால் தெரியாது. ஏனென்றால் அந்த பெயரில் அதை குறிப்பிடவில்லை. அப்போ வெளிப்பட்ட பகுதியை நாம் சக்தி என்றும், வெளிப்படாத பகுதியை நாம் பெயரிடப்படாதது என்றிருக்கிறோம். சிவா என்றால் எது இதுவரை பெயரிடப்படவில்லையோ அது என்று பொருள்.
சிவா என்றால் இதுவரையிலும் யாரும் உச்சரிக்கவில்லையோ அது என்று பொருள். சிவா என்றால் இதுவரை யாரும் காணவில்லையோ அது என்று பொருள். சிவா என்றால் இதுவரையிலும் யாரும் தொட முடியாதது எதுவோ, புரிந்து கொள்ளப்பட முடியாதது எதுவோ அது என்று பொருள். சக்தியை நீங்க காணலாம், சக்தியினுடைய வடிவத்தை நீங்கள் பார்க்க முடியும், தொட முடியும், அதனோடு பேச முடியும். ஆனால் சிவத்தோடு நீங்கள் பேச முடியாது. அந்த பெயரிடப்படாத பகுதியோடு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியாது. ஆனால் சிக்கல் என்னன்னா, அந்த பெயரிடப்படாத பகுதி பெயர் தாங்கும் போது சக்தி என்று மாறுகிறது. முழுமையான பெயரிடப்படாத, அடையாளம் எதுவும் இல்லாத, ஏதுமற்ற ஒரு நிலை நாம் பார்க்கப்பட வேண்டுமானால், நம் கண்களுக்கு புலப்பட வேண்டுமானால் அது சக்தி என்ற வடிவத்தை எடுக்கிறது. இப்ப நாம் என்ன நினைக்கிறோமோ, சக்தி வேறு சிவன் வேறுன்னு நினைக்கிறோம். ஆனால் இரண்டும் ஒன்றுதான். மூலம் என்பது உங்களால் பார்க்க முடியாது, கேட்க முடியாது, தொட முடியாது. அதை நீங்கள் காண வேண்டும், கேட்க வேண்டும், தொட வேண்டும் என்றால் அது சக்தியாக மாற வேண்டும். சக்தியாக மாறும்போது நீங்கள் அதோடு தொடர்பு கொள்ள முடியும். எனவேதான் அந்த பெயரை அர்த்தத்தோடு சூட்டினார்கள், அர்த்தநாரி என்று. பாதி பெண், இதுல ஆண் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இங்க ஆணே இல்லை. ஆண் என்ற கான்செப்டே நம்முடைய இந்த தத்துவத்தில் கிடையாது. அது என்ன சொல்லுது? பாதி பெண்ணுன்னு சொல்லுது. மீதி என்னன்னா, மீதி என்னங்கிறது தெரியாது. அது ஆணா பெண்ணா அல்லது வேறு ஏதாவது ஒரு நிலையில் இருப்பதா, எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாதை பற்றி என்ன சொல்வது? எனவே அது எதுவும் சொல்வதில்லை. எது தெரிகிறதோ அதை மட்டும் சொல்கிறது. எது வெளிப்பட்டதோ அதை மட்டும் சொல்கிறது. மறைந்திருப்பதை சொல்ல முடியாது. மறைந்திருப்பது எல்லாமே நம்முடைய யூகம்தான். அந்த சொல்லப்படாத பகுதி என்ன என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக யூகிச்சுக்கலாம். ஆனால் உண்மையில் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அப்போது அதனுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பதை சக்தியை வைத்துக் கொண்டு நாம் புரிந்து கொள்கிறோம். அதனாலதான் சொல்லப்படுறது என்னன்னா, ஒரு பாதியை மட்டும் நீங்கள் வணங்க முடியாது, சிவத்தை மட்டும் நீங்கள் வணங்க முடியாது. ஏனென்றால் அது அடையாளமற்றது. அதை எப்படி வணங்குவது? அதை வணங்கும் போது நீங்கள் சக்தியோடு சேர்த்தே வணங்க வேண்டும். அதனால தான் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கும், கூடவே அம்பாளும் இருப்பாங்க. தனியாக சிவன் கோயில் இருக்காது. அதனுடைய இன்னொரு பகுதியில் கொஞ்சம் தள்ளி சக்தியினுடைய கோயில் அமைக்கப்பட்டிருக்கும். யாரெல்லாம் சிவனை வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் கட்டாயம் அம்பாளையும் தரிசிக்க வேண்டும், அம்மனையும் வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். ஏனென்றால் நீங்கள் தனித்து வணங்கக்கூடாது, தனித்து வணங்க முடியாது. அப்போ பெயரிடப்படாத, அடையாளம் இல்லாத, கண்களால் காண முடியாத, நம்முடைய புத்தியாலே புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை நாம் அடையவோ வணங்கவோ முடியாது. ஆனால் அதனுடைய பிரதிநிதியாக இருப்பதுதான் சக்தி. எனவேதான் பெரும்பாலான கடவுள் பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சாரத்தில் பெண் கடவுளாக இருக்க காரணம் இதுதான். ஆண் கடவுளாக இருக்கட்டும், நீங்கள் ஆண் கடவுள் கணக்கெடுங்க, பெண் கடவுள் கணக்கெடுங்க, பெண் தெய்வங்கள் தான் நிறைய இருக்கும். என்ன காரணம் என்றால், ஆண் கடவுளோடு தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது எல்லாராலும் முடியாது. நீங்கள் உங்களுடைய உடல், மனம், அறிவு இதெல்லாம் கடந்து போனாதான் அந்த மறு பகுதியோடு உங்களோட டைரக்டாக நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் உடலாகவோ மனமாகவோ ஒரு உணர்வாகவோ இருந்தால் நீங்கள் சக்திக்குள் அடக்கம். ஒரு உடலும் ஒரு மனமும் உணர்வும் சக்தியினுடைய வடிவங்கள். சிவம் என்பது என்ன? உணர்வற்றது. இப்போ நம்முடைய உடல்லையே பார்த்தீங்கன்னா மூன்று, மனதிலேயே பார்த்தீங்கன்னா மூன்று நிலைகள் சொல்கிறாங்க. ஒன்று கான்சியஸ், இன்னொன்று சப்கான்சியஸ், மூன்றாவது அன்கான்சியஸ். இப்போ இந்த அன்கான்சியஸ் அப்படிங்கிறதா சிவம். அது பார்த்தீங்கன்னா உணர்வில்லாதது. அந்த இடத்துல எந்த சலனமும் இல்லாது. அப்போ அது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, அன்கான்சியஸ்ல இருக்கு. ஆனால் அதற்குள் என்ன இருக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. இதுதான் சிக்கல். அப்போ சக்தி என்பது உங்களால் அடையாளம் காணப்படக்கூடிய வடிவம். ஆனால் இது எதை குறிக்கிறது என்றால், இன்னொரு பகுதி, நம்மால் கண்டுபிடிக்கப்பட முடியாத பகுதி மறைந்திருக்கிறது என்று பொருள். அதற்கு இதுவரையிலும் பெயர் சூட்டப்படவில்லை, சூட்ட முடியாது. என்னன்னு தெரிஞ்சாதானே பெயர் சூட்ட முடியும். சக்தி என்னன்னு தெரியும் நமக்கு, வடிவங்கள்னு தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வடிவங்களில் மயங்க காரணம் அதுதான். பெண்களுக்கு எப்பவுமே வடிவங்களின் மேலே பெரிய ஈர்ப்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் ஆண்களிடம் பார்ப்பது அப்படிங்கிறது ஆண்களுடைய வடிவம் கிடையாது. பெண்களால் அந்த ஆண்களுக்குள்ள இருக்கிறத வடிவமற்ற ஒன்றை உணர்ந்து கொள்ள முடியும். அவனுடைய அன்பையோ காதலையோ உணர்ந்துக்க முடியும். ஆனால் ஒரு ஆணால பெண்களை வடிவம் தவிர்த்து பார்க்க முடியாது. ஒரு பெண்ணால ஒரு ஆணை வடிவம் இல்லாம பார்க்க முடியும். ஆனா ஒரு ஆணால ஒரு பெண்ணை வடிவம் இல்லாம பார்க்க முடியாது. அதனாலதான் இந்த ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த வடிவங்களை ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை தாண்டி அவங்களால போகவே முடியாது. இது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல். அப்போ ஒரு பெண்ணால், ஒரு சக்தியால் மட்டும்தான் அந்த மறைந்திருப்பதை, அந்த வடிவத்திற்குள் மறைந்திருப்பதை உணர முடியும். இதுதான் அதனுடைய தத்துவம். அப்போ நாம சக்தியை மட்டுமே வணங்க முடியும். சிவத்தையும் சேர்த்து வணங்க வேண்டும். நம்ம சக்தியை வணங்கும் போது சிவத்தையும் சேர்த்து தான் வணங்குறோம். ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நான் சிவனை மட்டும் வழிபடுவேன், சிவன் தான் என்னுடைய கடவுள் என்று யாரும் வணங்க முடியாது. ஏனென்றால் இந்த வணங்குவதற்கு சக்தி தேவை, உங்க உடம்பு வேணும். ஏன் நீங்கள் உடல் எடுத்து வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் இப்போது சக்தியாக இருக்கிறீர்கள். யாரெல்லாம் உடலாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் சக்தி தான். உயிர் என்பது சிவம். உயிர் என்பது அடையாளப்படுத்த முடியாதது, எந்த விதமான அடையாளமும் இல்லாது, அதை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அந்த உயிர் தங்கி இருக்கக்கூடிய இடத்தை, அந்த பாத்திரத்தை, இந்த கூட்டை நம்மால் பார்க்க முடியும். அப்போ இது சக்தி என்பது எதை காட்டுகிறது என்றால், இதற்குள் பார்க்க முடியாத ஒன்று மறைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. எனவே நாம் சிவனை மட்டும் தனியே வணங்குவது சாத்தியமில்லை. சக்தியோடு சேர்த்தே வணங்குகிறோம். சக்தியோடு சேர்த்தே வணங்குகிறோம் என்றால் சக்தி தான் சிவனை வணங்குகிறது. நான் சிவனை மட்டும் வணங்குவேன் என்றால் நீங்கள் சக்தி. இந்த உடல் எடுத்தது ஒன்றுதான் உடலற்ற ஒன்றை வணங்க முடியும். இன்னொரு கோணத்துல பார்த்தீங்கன்னா, உடல் இல்லாத ஒன்றை, வடிவம் இல்லாத ஒன்றை வணங்க வேண்டுமானால் அது வடிவத்தினாலே மட்டும்தான் சாத்தியம். உருவமற்ற ஒன்றை உருவமற்ற ஒன்று வணங்க முடியாது. உருவம் இல்லாத ஒன்றை வணங்க வேண்டுமானால், அதே போல உருவம் இருக்கும் ஒன்றை உருவமற்ற ஒன்று வணங்க முடியாது. எதை எது வணங்க முடியும்? உருவமில்லாத ஒன்றை உருவம் வணங்க முடியும். உருவம் இல்லாதது எது? பெயரிடப்படாதது, சொல்லப்படாதது, இன்னும் வெளிப்படாதது, யாரும் அறிந்து கொள்ளப்பட முடியாது. அதை எது வணங்கும்? சக்தி வணங்கும். எனவே யாரெல்லாம் சிவனை வணங்குகிறார்களோ, நான் சிவனை மட்டுமே வணங்குவேன், சக்தியை வணங்க மாட்டேன் என்று சொல்வதெல்லாம் சரியான நிலை அல்ல. ஏனென்றால் சிவனை நீங்கள் வணங்கினால் நீங்கள் சக்தியாக மாறிவிடுகிறீர்கள். அல்லது சிவனை சக்தியால் மட்டுமே வணங்க முடியும். சிவனை சிவனே வணங்க முடியாது, சக்தியை சக்தியை வணங்க முடியாது. சிவனை சக்தி வணங்க முடியும், சக்தியால் மட்டுமே வணங்க முடியும். எனவே யாரெல்லாம் சிவனை வழிபடுகிறார்களோ, வணங்குகிறார்களோ, அவர்கள் சக்தியின் வடிவமாக, தோற்றமாக, அடையாளமாக, உடலாக, வடிவமாக இங்கே வந்திருக்கும் சக்தியினுடைய வடிவம் என்று பொருள். அர்த்தநாரி என்பதன் பொருள் என்னவென்றால், ஒரு பகுதி வெளிப்பட்டிருக்கிறது, மறுபகுதி வெளிப்படவில்லை. ஒரு பகுதிக்கு பெயர் தெரிந்திருக்கிறது, வடிவம் இருக்கிறது, மறுபகுதிக்கு வடிவம் இல்லை, அடையாளம் இல்லை. ஒரு பகுதியை நம்மால் புரிந்து கொள்ள முடியும், தொடர்பு கொள்ள முடியும். அந்த வடிவமற்ற பகுதியை தொடர்பு கொள்வதற்கு நமக்கு எந்த விதமான மீடியமும் இல்லை. எந்த வகையிலும் நாம் அதை தொடர்பு கொள்ள முடியாது. வடிவமற்ற ஒன்றை தொடர்பு கொள்வதற்கு நமக்கு வடிவம் தேவைப்படுகிறது. எனவேதான் பிருங்கி முனிவருக்கு சிவபெருமானே சொல்றார், நீ என்னை தனியே வணங்குவது சாத்தியமில்லை என்று சொல்கிறார். நீ என்னை தனியே தரிசிக்க முடியாது, நீ சக்தியோடு தான் என்னை தரிசிக்க முடியும். நீ இந்த உடலில், இந்த உன்னுடைய உடலில் உயிர் இருக்கும் வரையில்தான் என்னை தேட முடியும், என்னை அடைய முடியும். அல்லது உனக்கு எதற்காக உடல் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் நீ என்னை தெரிந்து கொள்வதற்காக, அடைவதற்காக.
எனவே சக்தி எதற்கு? சிவனை தெரிந்து கொள்வது. சக்தியை தவிர்த்து நீங்கள் சிவனை தெரிந்து கொள்ள வேறு எந்த வழியும் இல்லை. எனவேதான் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் முனிவராக இருந்தாலும் இந்த உடல் என்ற சக்தியை சரியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் அவர்களால் சிவத்தை அறிந்து கொள்ள முடியாது. அதனால தான் நம்முடைய சித்தர்கள் எல்லோருமே இந்த மருத்துவ முறையை, காயக்கல்ப முறையை உருவாக்கினார்கள். நோயில்லாத நீண்ட ஆயுள் கொண்ட உடல் வேண்டும், அதை கொண்டுதான் நாம் சிவத்தை அடைய முடியும், அறிந்து கொள்ள முடியும், அவனோடு தொடர்பு கொள்ள முடியும் என்று புரிந்து கொண்டவர்கள் சித்த மருத்துவ முறை மற்றும் காயக்கல்ப முறையை அறிந்து இந்த உலகிற்கு அறிவித்தார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சக்தி சரியாக இருந்தால் மட்டுமே நாம் சிவத்தை அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த அர்த்தநாரி தத்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாதி பெண் என்று சொல்லப்படுகிறது, மீதிக்கான எந்த அடையாளமும் இல்லை, அல்லது அந்த அடையாளமற்ற ஒன்றை குறிப்பிடுவது தான் அந்த வார்த்தை. எனவே இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்முடைய உடலை நாம் எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும், இறைவனை அடைய வேண்டுமானால் இந்த உடல் ஒரு பாலம், இந்த உடல் ஒரு கருவி. இந்த கருவியை வைத்துக்கொண்டு தான், இந்த படகை வைத்துக்கொண்டு தான் நாம் அந்த ஆற்றை கடக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே நாம் வாழ்க்கை என்ற அந்த நதியை கடப்பதற்கு இந்த உடல் என்ற படகை பயன்படுத்தி தான் கடக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே இறுதி வரையிலும் நம்முடைய உடலை சரியாக வைத்து கொண்டால் நாம் அந்த சிவத்தை அறிந்து கொள்வது அப்படிங்கிறது மிக எளிதாக அறிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா இந்த உடலை, இந்த சக்தியை நாம் புறக்கணித்தால் இந்த சக்தி சிவத்தை அறிந்து கொள்வதற்கு தடையாக மாறிவிடும். இந்த உடலே நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்வதற்கு தடையாகிவிடும். எனவே முதலில் சக்தியை வணங்க வேண்டும். சக்தியை வணங்கி அவளுடைய காலடியை, அவளுடைய திருவடியை நாம் தொழுதால் அந்த சக்தியே நம்மை கொண்டு போய் சிவத்திடம் சேர்ப்பாள். இதுதான் ரொம்ப எளிமையான வழி. உங்கள் உடலையும் மனதையும் நீங்கள் நல்ல நிலையில் ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால் அது இரண்டும் உங்களை இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்கும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.